இந்த வீடியோவில் நம்ம இலக்கண குறிப்பறிதல் தான் பார்க்க போகிறோம். பண்பு தொகையில் எந்தெந்த வேர்டு வந்துச்சுன்னா அதை பண்பு தொகைன்னு சொல்லுவோம். அப்படின்னா செம்பருதி, செந்தமிழ், செந்நிறம், வெங்கதிர், புதுப்பெயல், கொடுங்கோல், பெருங்கடல், தொல்நெறி, கருந்தடம், வெங்குருதி, அருந்திரள், நெடுவழி, வெள்ளருவி, நெடுவேல், நன்மொழி, செங்கயல், வெண்சங்கு, வெண்சுவை, தீம்பால், பெரும்புகழ், தெண்டிரை, அருஞ்சமம், நல்லாடை, பேரன்பு, நெடுங்குன்று, கருங்கடல், பெருந்துயர், வெங்கணை, செங்கை, வெவ்வினை, மூதூர், சென்னி, செந்தீ, தெள்ளமுது, கருங்குவளை, செந்நெல், நல்லிசை, புன்புலம், நன்பொருள். புன்புலத்துக்கு அடுத்தது என்னது? நன்பொருள். தன்மலர், நல்லுரை, செங்கோல், பேரழகு, நெடுநிலை, முன்னீர், இன்னுயிர், பைங்கிளி, முதுவெயில், இன்னிளங்குருளை, கருமுகில், தேமாங்கனி, தண்கடல், நற்றவம், வெண்குடை, இளங்கமுகு, பெருங்கை, மென்சினை. இது இவ்வளோ வேர்டம் வந்து வந்துச்சுன்னா பண்பு தொகைன்னு சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது வினைத்தொகை. தாழ்கடல், வயங்குமொழி, வளர்த்தலம், காய்நெல், விரிகடல், விரிகதிர், ஒழுகுநீர், எரிவாள், சுடுகாடு, கொல்புலி, குரைகடல், அலைக்கடல், புகழ்பண்பு, செய்புண்ணியம், வாழயன், உறுதுயர், வளர்வானம், பயில்தொழில், காய்மணி, உய்முறை, செய்முறை. விரிமலர், அடுப்போர், தாழ்பூந்துறை, முழங்கிசை, இமிழிசை, அதிர்குரல், வருமலை, செய்கோலம், கொல் யானை, குவிமொட்டு, வளர்த்தமிழ், விளைநிலம், குளிர்காற்று, விரிவானம், உயர்மதில், நீள்வீதி, கரைவிளக்கு, மூடுபனி, வளர்பிறை, தளிர்ப்பூ. இது இவ்வளோ என்னென்னா வினைத்தொகை. அடுத்தது உவமைத்தொகை. மலரடி, கடல்தானை, மலர்க்கை, இடிகுரல், மறைமுகம். இந்த இவ்வளோ வார்த்தைகளும் வந்துச்சுன்னா என்னது? உவமை தொகை. அடுத்தது உவமை தொகையில் இன்னொன்று வந்து வில்வாள் வந்தாலும் அது என்னது? உவமை தொகை. அடுக்கு தொடர். முத்து முத்தாய், ஊன்ற ஊன்ற, ஊழ் ஊழ், எத்தனை எத்தனை, விட்டு விட்டு, நன்று நன்று, உழுது உழுது, பாண்டம் பாண்டமாக. இதெல்லாம் என்னது? அடுக்கு தொடர்.
வினையெச்சம் சிவந்து, வெந்து, இந்த தூ அந்த ஊ ப்ரொனவுன்சியேஷனில் முடிகிறது எல்லாமே என்னது? வினையெச்சம். போந்து, தாவி, ஏந்தி, வெம்பி, எய் எய்தி, கொட்ட, இறைஞ்சி, சரிந்து, படுத்து, பாய்ந்து, கடந்து, படித்து, பார்த்து, இதெல்லாம் என்னது? வினையெச்சம். பெயரெச்சம்னா ஆ ப்ரொனவுன்சியேஷனில் முடிகிறது எல்லாமே என்னது? பெயரெச்சம். புக்க, சொற்ற, திருந்திய, வாய்த்த, உவப்ப, கொடுத்த, ஈந்த, கொண்ட, மலிந்த, மண்டிய, பூத்த, பொலிந்த, மாண்ட தவளை, எழுந்த, ஓங்கிய, மன்னிய, தேர்ந்த, அஞ்சி, நல்ல, எரிந்த, வீழ்ந்த, மாட்டிய, அழைத்த. எதிர்மறை பெயரெச்சம் பாடாத. உருவகத்தில் வியர்வை வெள்ளம், பிறவி இருள், ஒளியமது வாழ்க்கை போர். வினையால் அணையும் பெயரில் உயர்ந்தோர், செற்றவர், பாதகர், கேட்போர், பிரிந்தோர், கேள்வியினான், கொடுத்தோர், சொன்னோர், உணர்ந்தோர், அறிவார், வல்லார், மகிழ்ந்தோர். அடுத்து இடைக்குறையில் இலாத உளது கண்ணீர்.